ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு. இதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் கத்திரிக்காய் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயை காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு உள்ளே நல்லா கீறி விட்டோம் கீறி விட்டுக்கோங்க, பூச்சி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தோன்னா தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் இந்த குழம்பு செய்ய போகிறோம். வெந்தயம், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, புளி. புளியை வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சு நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட போகிறேன். ஸோ வெந்தயம் வந்து நல்லா பொரியணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டோன்னா அந்த குழம்போட டேஸ்ட் இல்லாமல் போயிடும். ஸோ வெந்தயம் நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணி வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணுறேன். வெங்காயம், அந்த கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாம் போட்டோன்னே நல்லா ஒரு வாசம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதை நல்லா வதக்குங்க. அது வதங்குற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா அது கோல்டன் கலரில் மாறும், அப்போ நல்லா தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அதை ஒன்று ஒன்றா அதில் ஆட் பண்ணுங்கள். கத்திரிக்காவை ஆட் பண்ணி கத்திரிக்காவும் வதங்கணும். அது ஒரு டூ மினிட்ஸ் ஆகும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளியை நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறோம். எடுத்தோடனே தக்காளி நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வதங்காது, அதனால் டேஸ்ட் கம்மியாயிடும். ஸோ அந்த கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இப்போ இந்த கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி இப்போ நீங்கள் தக்காளியை ஆட் பண்ணுங்கள். இப்போ ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா அதை நல்லா வதக்குறேன். இதுவும் ஒரு டூ மினிட்ஸில் அந்த தோல் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வடிகட்டி, அந்த புளியை வந்து இதில் ஆட் பண்ணுங்கள். புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒவ்வொன்றா மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன ஆட் பண்ணலான்னு பார்க்க மல்லித்தூள் ஃபஸ்ட்டு போடுறேன். மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ரெண்டையும் போடுங்க. மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. அந்த ரேஷியோ மெஷர்மெண்ட் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. ஸோ மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு ஆட் பண்ணுறேன். நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ரேஷியோ தெரியும், எவ்வளோ குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போடுங்க. இப்போ நமக்கு தேவையான எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நான் வாட்டர் ஊற்றிக்கிறேன். அதில் வாட்ரு ஊற்றிட்டு நல்லா இதை கொதிக்க விடணும். நல்லா பாயில் ஆகி பபுள்ஸ் வரணும். உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் மூடி கொதிக்க வச்சுருங்க. இப்போ அதை நான் மூடி வச்சிட்டேன். நல்லா கொதிக்கிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் கொஞ்சம் அரைச்சி அதில் ஊற்ற போகிறேன். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். கிரைண்ட் பண்ணி இந்த தேங்காவை நம்ம கொதிக்கிற குழம்பு கூட ஆட் பண்ண போகிறேன். இப்போ ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் இறக்குங்க. இப்போ பாருங்கள் நமக்கு தேவையான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. Try it.